இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செகண்ட் ஆர்டர் ஒன்று கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ இதை தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சந்தோஷ் ப்ரோ. ஸோ நாங்கள் ரெண்டு தான். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீஸா கேன்சல் ஆயிருக்கு, எனக்கு இது கேன்சல் ஆயிருக்கு. நாங்கள் சாப்பிட போகிறோம் இப்போ.
மத்தியானமே நாங்கள் கப்சா சாப்பிட்டோம்.
ஆமாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பூஸ் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் ஒரு பெப்சி. இதெல்லாம் கேன்சல் ஆகிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அதை ஓப்பன் பண்ணுங்க ப்ரோ. என்னது அது?
என்ன கொஞ்சம் பேக்கிங் மட்டும் கரெக்டாக.
ஓ, இது என்னது? இல்லை ப்ரோ, இது வேற ஏதோ சம்பவம் ப்ரோ. சிக்கன் மாதிரி தெரில.
சிக்கன் விங்ஸ் தான்.
சிக்கன் விங்ஸா? சிக்கன் விங்ஸா இது இப்படி இருக்கும்?
அவன் அப்படி தான் சொன்னான்.
அப்புறம் இங்கே ப்ரோஸ்டட். ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனர் வச்சு தான் இதை ஓப்பன் பண்ணி ஆகணும். ஆனால் இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரூ டைப் ப்ரோ. இதை மூடி மூடி காமி. எதுக்குன்னா நம்ம ஊரில் கலப்படம் பண்ணுறது சிம்பிள், அதனால தான் அந்த மாடல். இது அப்படி கிடையாது, மூடி மாதிரி. அதே தான்.